முதல் வணக்கம் நேயர்களுக்கு முதல் வணக்கம். நான் முனைவர் சரண்யா ஜெயக்குமார், கல்வி உளவியலாளர். இன்னைக்கு ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது அட்டென்ஷன் ஸ்பேன், குழந்தைகளோட அட்டென்ஷன் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஆக்டிவிட்டீஸ். நிறைய பேர் சொல்லுவாங்க, என் குழந்தை ஒரு இடத்துல உட்கார மாட்டான் மேடம், ஓடிக்கிட்டே இருக்கான், அவனை உட்கார வச்சு நாங்கள் படிக்க வைக்கிறதுக்குள்ள அவ்வளவு கஷ்டப்பட்டு போயிடுறோம், அவனுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் இல்லாமலெல்லாம் போகாது. அவங்க பார்க்கக்கூடிய என்டர்டெயின்மெண்ட் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறனால படிப்பு கொஞ்சம் போரிங்காக தெரியுது. ஏன்னா அந்த குழந்தை எஃபர்ட் போட்டு படிக்கணும். என்டர்டெயின்மெண்ட்டில் அந்த குழந்தை என் ஒரு பெரிய எஃபர்ட்டும் போட தேவையில்லை. படிக்கும்போது எஃபர்ட் போட வேண்டிய கட்டாயம் இருக்குது. அந்த எஃபர்ட்டை சில குழந்தைகள் போட மாட்டாங்க. அதனால தான் ஒரு இடத்துல உட்காந்து படிக்க பிடிக்காது. ஈவினிங் படிக்கிற டைம் வந்தாலே வயிற்று வலி வரும், தலைவலி வரும், தூக்கமாக வரும், அழுக வரும். இதெல்லாம் சில குழந்தைகள் பண்ணுவாங்க. அப்போது இன்னைக்கு எபிசோடில் நான் சொல்ல போகிற இந்த ஆக்டிவிட்டீஸை நீங்கள் வீட்டில் குழந்தைகளோட ட்ரை பண்ணும்போது அவங்களோட அட்டென்ஷன் ஸ்பேன் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ண வேண்டியது, ஒரு குழந்தை எந்த ஒரு ஆக்டிவிட்டியை பண்ணும் போதும் சுற்றி வர அந்த குழந்தைய டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை முதல்ல குறைக்கணும். ஒரு டிவி ஓடும் போது ஒரு குழந்தைய நான் எந்த ஆக்டிவிட்டி பண்ண வச்சாலும் அந்த குழந்தையோட கவனம் டிவி மேலே தான் போகும். ஸோ ஒரு குழந்தைக்கு நீங்கள் எந்த ஆக்டிவிட்டி பண்ணும் போதும் முதல்ல செய்ய வேண்டிய வேலை டிஸ்ட்ராக்ஷன்ஸை முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டி குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமான ஆர்ட். நிறையா கலர்ஸ் வச்சு, எஸ்பெஷலி கிரையான்ஸ், ஸ்கெட்ச் பென் விட கிரையான்ஸுக்கு வந்து அந்த ஆர்ட் தெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய தெரப்பிட்டிக் சென்ஸ் வந்து அதிகம். ஸோ கிரையான்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணி குழந்தைகளுக்கு நீங்கள் ஆர்ட் ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கலாம். இரண்டாவது கிராஃப்ட் ஆக்டிவிட்டீஸ். வீட்டில் இருக்கிற வேஸ்ட் ப்ராடக்ட்ஸை வச்சு, பஞ்சு, ஹே இந்த மாதிரியான வேஸ்ட் ப்ராடக்ட்ஸை வச்சு சின்ன சின்ன கிராஃப்ட் ஆக்டிவிட்டீஸ் குழந்தைகளோட உட்கார்ந்து செய்யலாம். மூன்றாவது பசில். நிறைய குழந்தைகளுக்கு பசிலே பிடிக்காது. அப்போது என் குழந்தை பசிலே விளையாட மாட்டான், அதை நான் வாங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. ஃபோர் பீஸ் பசில் ஃபர்ஸ்ட் நீங்கள் வாங்கலாம். அந்த ஃபோர் பீஸ் பசில் முடிச்சதுக்கு அப்புறமா எயிட் பீஸ், அதுக்கப்புறமா டுவெல் பீஸ், அந்த மாதிரி அந்த குழந்தையோட பசில் பிளேயிங் சென்ஸை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணலாம். எடுத்த உடனே ஒரு ஃபிஃப்டி பீஸ் பசில் எடுத்து வச்சுட்டு அம்மா எப்படி பண்ணுறேன் பார், நீயும் இப்படி பண்ணு அப்படின்னா அந்த குழந்தை செய்யாது. ஸோ படிப்படியாக அந்த குழந்தையோட பசில் மேக்கிங் ஸ்கில்ஸை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணலாம். அடுத்தது மேஸ், மேஸ் சம்மந்தப்பட்ட கேம், ட்ரெஷர் ஹண்ட், அந்த மாதிரி அந்த குழந்தைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தரக்கூடிய, தேடி தேடி விளையாடக்கூடிய அந்த தேடல் சம்மந்தப்பட்ட கேம்ஸ் நிறையா அந்த குழந்தைக்கு கொடுக்கலாம். அஞ்சாவது பீட்ஸ் கோக்க சொல்லி கொடுக்கலாம். பீட்ஸ் கோக்கிறது நிறைய அட்டென்ஷன் தேவை. ஸோ அதை உடனே அந்த குழந்தை செய்யாது. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மொட்டை பெரிய ஊசி நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப சின்ன ஷார்ப் நீடில் எடுக்கக்கூடாது. ஒரு பிளண்ட் லாங் நீடில் எடுத்து பெரிய பெரிய பீட்ஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போக போக நீங்கள் சின்ன பீட்ஸ் கொடுக்கலாம். இந்த பிரேஸ்லெட் மேக்கிங் மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் குழந்தைகளோட அட்டென்ஷன் ஸ்பேனை கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணும். கேமிஃபைடு எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தை படிக்கணும்னு நினைக்கிற விஷயங்களை நீங்கள் ஒரு சின்ன விளையாட்டை போல சொல்லி கொடுத்தா அந்த குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் ஜாஸ்தி வரும். அதில் நாங்கள் சொல்லக்கூடிய சில ஆக்டிவிட்டீஸ் மெமரி. மெமரினா நான் சொல்கிற மாதிரியே அந்த குழந்தைகளோட விளையாடுங்க, கண்டிப்பாக குழந்தைகளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏல ஆரம்பிச்சு ஏ அம்மா வந்து ஏ ஃபார் ஆண்ட், குழந்தை வந்து பி ஃபார் பேர். அப்போ திரும்ப அம்மா ஆண்ட் பேர் கேட் சொல்லணும், குழந்தை திரும்ப ஆண்ட் பேர் கேட் டாக், இப்படி ஏபிசிடி அப்படிங்கிற ஆர்டர்ல ஞாபகமும் வச்சுக்கிற மாதிரி மெமரி கேம். இந்த கேம் நிறையா அட்டென்ஷன் ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கேமாக இருக்குது. ஏன்னா அது ரொம்ப சேலஞ்சிங். இந்த கேமை நீங்கள் தினம்தோறும் கூட விளையாடலாம். ஸோ இந்த மெமரி கேம் விளையாடலாம். அடுத்தது நம்ம ஜென்ரலாக சில்ட்ரனோட விளையாடக்கூடிய வேர்ட்ஸ் பில்டிங் கேம். ஒரு வார்த்தை சொல்லணும், அந்த வார்த்தை எந்த எழுத்துல முடியுதோ அதுல இன்னொரு இங்கிலீஷ் வார்த்தை சொல்லணும். இது நிறைய வார்த்தைகளை அந்த குழந்தைய கத்துக்க வைக்கும், ரிமெம்பர் பண்ண வைக்கும், திரும்ப யூஸ் பண்ணவும் வைக்கும். இப்போ நான் சொன்னது எல்லாமே இன்டோர் ஆக்டிவிட்டீஸ். இதை தவிர அந்த குழந்தைகளோட நீங்க நிறைய அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸும் செய்யலாம், செய்யணும். எல்லா குழந்தைகளும் தினம்தோறும் அட்லீஸ்ட் முப்பது நிமிஷம் ஒரு அவுட்டோர் வேர்க்கக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டியோ எக்ஸசைஸோ கண்டிப்பாக செய்யணும். அது சைக்கிளிங்காக இருக்கலாம், ஒரு அவுட்டோர் கேமாக இருக்கலாம். வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டே இதெல்லாம் பண்ணினாலும் அட்டென்ஷன் ஸ்பேன் இன்க்ரீஸ் ஆகுமானா கிடையாது. கண்டிப்பாக ஒரு அவுட்டோர் ஆக்டிவிட்டி எல்லா குழந்தைகளுக்குமே தேவை. வேர்க்கக்கூடிய எக்ஸசைஸ் தேவை, விளையாட்டோ எக்ஸசைஸோ தேவை. ஸோ அதில் இந்த குழந்தைகள் சைக்கிளிங் விளையாடலாம், அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் கேம்ஸ் எது வேணாலும் விளையாடலாம். எப்பவுமே இந்த அட்டென்ஷன் ஸ்பேன் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டீஸை அம்மா அப்பாவோட தான் இந்த குழந்தை விளையாடணுங்கிறது கிடையாது. மற்ற குழந்தைகளோடையும் விளையாட கற்றுக்கலாம், தனியாகவும் விளையாட கற்றுக்கணும். நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, என் குழந்தை டிவி பார்க்கறது கிடையாது, ஆனால் அதுக்கு பதிலாக நான் ஃபோர் ஹவர்ஸ் ஏதாவது பண்ணி என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணும் என் குழந்தையன்னு நினைக்கிறாங்க. ஃபோர் ஹவர்ஸ் டிவியை ஆல்டர்னேட் பண்ணுறதுக்கு ஃபோர் ஹவர்ஸும் நீங்களே உட்காந்து அந்த குழந்தையோட விளையாடணுங்கிறது கிடையாது. திரும்ப அந்த குழந்தை உங்கள் மேலே டிபெண்ட் ஆகிடும். ஒரு ஒரு மணி நேரம் விளையாடினால் போதும், மீதி நேரம் அந்த குழந்தை தானாக விளையாட கற்றுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போவுமே நானே என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த குழந்தைக்கு அடல்ட்ஸோட மட்டும்தான் விளையாட தெரியும், மற்ற குழந்தைகளோட விளையாடுற பொறுமை அந்த குழந்தைகளுக்கு வராது. ஏன்னா அவங்கள விட சின்ன குழந்தைகளோட விளையாடும் போது மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க, சீட்டிங் பண்ணுவாங்க. இதெல்லாம் எப்படின்னும் அந்த குழந்தைக்கு தெரியணும். ஸோ பேரண்ட்ஸோட அடல்ட்ஸோட மட்டுமே இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது.
மற்ற குழந்தைகளோட, எஸ்பெஷலி அவங்கள விட சின்ன குழந்தைகளோட செய்யும் போது பொறுமை இன்னும் அதிகரிக்கும். இன்னைக்கு ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில ஒரு குழந்தையோட அட்டென்ஷன் ஸ்பேனை எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்னு பார்த்தோம். இன்னொரு ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன்.